Hey guys, welcome to N studio. So நம்ம ஏகே அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ரேசிங் வந்து முடிச்சாரு. ஸோ ரேசிங் முடிச்ச கையோட ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் இந்தியா அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டில் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ இந்த ஒரு இன்டர்வியூல TVK Vijay அவர்களை பற்றி நான் பேசியிருக்காரு. ஸோ இதுதான் இப்போ சோசியல் மீடியாஸில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஸோ என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கரூர்ல தளபதி விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போயிருந்தப்ப 41 உயிர் வந்து இறந்துட்டாங்க. ஸோ 41 குடும்பத்தில் வந்து பாதிப்பு ஏற்பட்டுருச்சு. ஸோ இதுக்கான பொறுப்பு வந்து ஒரு நபர் மட்டும் கிடையாது. ஸோ இதுனா எல்லாருமே வந்து பொறுப்பேற்கணும். ஸோ எல்லாருமே இதுக்கு வந்து காரணம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது போலீஸும் காரணம் தான், அண்ட் விஜய் அவர்களும் காரணம் தான், அண்ட் இந்த ஆட்சியும் காரணம் தான். ஸோ எல்லாமே காரணம் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு நம்ம ஏகே அவர்கள். ஸோ குறிப்பிட்டு விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் சொல்லி சொல்லணும்னாலும் அந்த ஒரு நபர் மட்டுமே காரணம் கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதுல இருந்து தெரியுது இவர் வந்து விஜய் அவர்கள் தான் சொல்றாரு அப்படின்ற மாதிரி. ஏன்னா விஜய் அவர்களை கார்னர் பண்ணி தான் நிறைய பேர் வந்து விஜய் தான் காரணம், விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கெல்லாம் இப்போ இவர் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி விஜய் மட்டும் காரணம் கிடையாது அப்படின்ற மாதிரி இவர் வந்து குரல் கொடுத்திருக்காரு. ஸோ இது வந்து சோசியல் மீடியாஸ்ல செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஸோ நிறைய விஜய் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு இப்படி ஒரு மனசு வரும் சொல்றதுக்கு. ஸோ மற்ற ஆக்டர்ஸ் யாருமே இது மாதிரி வந்து சொல்லல. பட் ஆனால் ஏகே அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும் காரணம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஜென்யூனா நான் பேசியிருக்காரு. ஸோ ஏகே அவர்கள் ஏகே தான் அப்படின்ற மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க. அண்ட் தலை தலை தான் அப்படின்ற மாதிரி வந்து ஏகேக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஏகே அவர்களும் விஜய்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ எப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ டிஎம்கேல கமல்ஹாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்பி ஆயிருக்காரு. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இதுக்கு முன்னாடி அவர் வந்து தனியாக ஒரு கட்சி வச்சிருந்தாரு. இப்போ வந்து டிஎம்கேல சேர்ந்துட்டாரு. ஸோ இதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லலாம் நம்ம ஏகே அவர்கள். அண்ட் இது மட்டும் இல்லாம சூர்யா அவர்கள் வந்ததுன்னா அகரம் ஃபவுண்டேஷன் அப்படின்ற மாதிரி வச்சு ஏழை குழந்தைங்களாம் படிக்க வச்சிட்டு இருக்காரு. ஸோ இதை பத்தி வந்து ஏகே அவர்கள் ஒரு இடத்துல பேசினது கிடையாது. பட் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்காரு. ஸோ எங்க ட்ராக்ல இருந்து இன்னொருத்தர் போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இன்டர்வியூ, அதாவது வேற ஒரு இன்டர்வியூல தான் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும் காரணம் கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதுல இருந்து தெரியுது விஜய் அவர்களுக்கு நம்ம ஏகே அவர்கள் சப்போர்ட் பண்றாருன்னு. அண்ட் ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் தான், அதனால சப்போர்ட் பண்றதுக்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஸோ இவர் பேசினதுக்கு அப்புறமா சோசியல் மீடியாஸ்ல ஃபைட்டு குறைதான் பார்ப்போம் நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கும் தளபதி ஃபேன்ஸுக்கும். ஸோ தளபதி ஃபேன்ஸும் ஏகே ஃபேன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாஸ்ல சண்டை போட்டுக்கிறதுங்கிறது சும்மா ஜாலியாக தான் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. பட் ஆனால் சீரியஸாக அடிச்சுக்கிட்டது என்னைக்குமே கிடையாது. அண்ட் விஜய் அவர்கள் இப்போ சினிமா விட்டு போறதுனால இதெல்லாம் நாங்கள் மிஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏகே ஃபேன்ஸ் நான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பாண்டிங் தான் உருவாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வேற லெவல் தான் சொல்லணும் ஏகே அவர்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏகே அவர்கள் ரீசெண்டாக கொடுக்கப்பட்ட ஒரு இன்டர்வியூல கரூர்ல நடந்த அசம்பாவிதத்துக்கு ஒருத்தர் மட்டுமே காரணம் கிடையாது, ஸோ எல்லாருமே தான் காரணம் அப்படின்ற மாதிரி வந்து ஜெனினா ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காரு. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் தாட்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி தமிழ் சினிமா இருக்கிற மூவிஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. It's okay, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.